டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
டிவி தாண்டா பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, கொஞ்சம் தள்ளி உட்காரு. எங்கேயாவது வெளியே போலாமா?
ஐயையோ, வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அம்மா.
இவ்வளோ நேரம்டா டிவி பார்த்துட்டு இருப்ப?
என்னடா பண்ணிட்டோம், அம்மா விட்டாதானே நம்ம வெளியே போக முடியும்.
நான் வேணா கேட்கட்டுமா எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறேன்னு?
சூப்பர் ஐடியா, கேளுடா ப்ளீஸ்டா, போர் அடிக்குது.
ஆன்ட்டி, குட்டியை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் ஆன்ட்டி.
இங்கே விளையாடுங்க. மா போர் அடிக்குதுமா இங்கே இருக்கிறதுக்கு. சரி போயிட்டு விளையாண்டுட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துடணும், வேறெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது சரியா?
ஓகே ஆண்டி, நானே கூட்டிகிட்டு வந்து இவனை விட்டுறேன்.
சரிப்பா பார்த்து போங்க. எங்கடா போகிறது?
அதுதாண்டா யோசிச்சுட்டு இருக்கேன். டேய், இங்கே பக்கத்தில் மூவி பார்க்க போகலாமா?
எது, அந்த சுடுகாடு பக்கத்தில் இருக்கிற தேட்டரா?
ஆமாடா, அதுதான் நம்மளுக்கு பக்கம்.
ஆனால் அந்த சுடுகாடை தாண்டி போகணுமே, எனக்கு பயமா இருக்கே.
நான் தான் உன் கூட வரேன்ல, அப்புறம் என்ன பயம், வா போகலாம்.
ஏய் வேணாண்டா, நாளைக்கு போய்க்கலாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டு வேற ஆயிரும்.
இன்னைக்கு விட்டதே பெருசு, நாளைக்கு வேற உங்க அம்மா விட போறாங்களா? சொன்னா கேளு, வா போகலாம்.
சரி வா போகலாம். எந்த பைத்தியக்காரனாவது தேட்டரை கொண்டாந்து சுடுகாடு கிட்ட கட்டுவாங்களா?
டேய், அவனுக்கு எங்க இடம் இருக்கோ அங்கதான்டா கட்ட முடியும்.
உனக்கு பயமாவே இல்லையாடா?
எதுக்குடா பயப்படணும்?
உனக்கு தைரியம் ஜாஸ்திடா. நம்ம படம் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது பேய் பின்னாடியே வரப்போகுது பாரு.
வரட்டும் வரட்டும், எனக்கும் ரொம்ப நாளாக பேயை பார்க்கணும்னு ஆசை.
சரி வா போகலாம். செம்ம மூவிடா.
வரமாட்டேன்னு சொன்னேன்.
வராமல் இருந்திருந்தா இந்த மூவியை மிஸ் பண்ணியிருப்போம். சரி வா கிளம்பலாம், டைம் ஆகுது, அம்மா தேடுவாங்க. டேய் யாரா அது?
எனக்கு மட்டும் எப்படிடா தெரியும்?
அழுகுறாங்கடா.
வா பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
ஐயையோ வேணாம் வேணாம், அமைதியா இரு.
எப்படி போகிறது? இவங்களை தாண்டி தானே போய் ஆகணும். நீ இங்கே இரு, நான் போய் கேட்குறேன்.
வேணாண்டா,
ஏதாவது பிரச்சனையாக கூட இருக்கலாம்டா, அதனால தான் அழுதுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். போய் கேட்டுட்டு வரேன், இங்கே இரு.
ஏய் நாய் நரியெல்லாம் ஊழ விடுற சவுண்டு கேக்குதுடா, பயமா இருக்குடா, வேணாண்டா.
எதுக்குடா பயப்படுற? நான் கேட்குறேன், அமைதியா இரு. எதுக்கு அழுகுறீங்க? ஏதாவது பிரச்சனையா உங்களுக்கு?
ஏய் வாடா.
இந்நேரத்தில் என்ன பண்ணுறீங்க இங்கே? வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்களா கோவத்தில்? ஹலோ, உங்ககிட்ட தான், சொல்லுங்க.
டேய் தம்பி என்ன பண்றாங்க?
அண்ணா, அங்கே ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்குண்ணா, என்னன்னு தெரியல.
எங்க காணோம்? இங்க தானே இருந்துச்சு, திடீர்னு மறைஞ்சிருச்சு.
ஆமா, நான் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோமே.
பொண்ணெல்லாம் இருக்காது, பேயா இருக்கும். இந்த நேரத்துல எதுக்குடா இங்கெல்லாம் வரீங்க?
நான் தேட்டருக்கு போயிட்டு வந்தோண்ணா.
அண்ணா நாங்க உண்மையாவே பார்த்தோம், திடீர்னு மறைஞ்சிருச்சு அந்த பொண்ணு. எனக்கு தெரியும்பா, ஆனா அது பொண்ணு இல்ல. அடிக்கடி இந்த வழியில வந்திருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க,
இங்கே ஒரு பொண்ணு உட்காந்து அழுதுட்டு இருக்குமா, அந்த பொண்ணுக்கு உதவி பண்ண போனவங்கள பேய் அடிச்சு செத்து போயிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க.
அண்ணா, நீங்கள் வராமல் போயிருந்தா எங்களுக்கு என்ன ஆயிருந்திருக்கும்?
அப்பவே சொன்னேன் இவன்கிட்ட. சரி சரி விடுங்க, நான் உங்களை வீட்டில் விட்டுட்டு நான் கிளம்புறேன்.